வீட்டு நாய்க்கு பாப்பாக்கு நாங்கள் தான் மேக்கப் பண்ண போகிறோம். இருங்க,
சர்வேஷ் ஃபர்ஸ்ட்ல
ஃபர்ஸ்ட்லேருந்து பெஸ்ட்டாக மேக்கப் பண்ண போகிறோம். அப்புறங்க நம்ம வீட்டு பாப்பாக்கு தான் நம்ம மேக்கப் கவர் பண்ண போகிறோம். இல்லை எங்கம்மா ஷூ வீடு இருக்கீங்களா இல்லையா?
இவ்வளோ கம்மியான திங்ஸ் வச்சு நம்ம டாகுக்கு வந்து நம்ம மேக்கப் பண்ண போகிறோம்.
இதை பாருங்க, நம்ம பப்பிக்கு தான் நம்ம மேக்கப் பண்ண போகிறோம்.
கையெடு.
நான் போடவா?
ஆமாப்பா, நீனா கொஞ்சம் பயப்பட மாட்டல்ல.
ஏய்
வாவ்,
இதுக்கு பொட்டு வைக்க போகிறோம்.
குங்குமம் ஓட்டம்.
இதை பாருங்க,
இருமா இருமா பொம்மி குட்டி பொம்மா.
பத்துக்குனாரு பாரு, அதுக்குள்ள டயர்ட் ஆயிடுச்சு.
குழந்தை எவ்வளோ அழகா உட்காந்து காட்டுது பத்தியா?
ம்.
ஆ
ஐயோ, அவர் டியூட்டி ஆயிடுச்சு அவருக்கு.
பொம்மி பொம்மி பொம்மி.
பொம்மி பொம்மா என்ன பண்ணுற நீங்க என்ன பண்ணுற?
இதை பாருங்க, நல்லா இருக்கா?
இப்போ குங்குமம் வைக்கலாம் டாக்கு.
பொம்மி பொம்மி பாருங்க, நல்லா இருக்கா?
மை இருந்தால் திருஷ்டி வைக்கலாம், மை இல்லையே. ஏ குட்டி குட்டி பொட்டு இருக்கு, ஐஸ் மேலே வச்சு விடலாம்.
நாம போட போகிறோம் இப்போ.
குட்டியான நெக்லஸ் போட போகிறோம்.
ஆமாம், எங்கள் பாப்பா போட்டாச்சு.
வாவ், செம்மையா இருக்கு.
ஓ சூப்பர். இன்னொன்று ஒன்று வைங்க,
இப்போ பொட்டு வைக்கலாம்.
பொட்டு வைக்கலாம்.
எங்க அம்மா பொட்டு வச்சுக்கோங்க, குட்டி அம்மா பொட்டு வச்சுக்கோங்க.
இதை பாருங்க, இதுதான். பாருங்க,
இந்த குட்டி பொட்டில் இந்த ஸ்டோன் வச்சு வச்சோன்னா நல்லாயிருக்கும். இப்படி
இப்படி வச்சோம்னா இப்போ நல்லாயிருக்கும். இதை பாருங்க, எங்கள் குட்டி பொண்ணுக்கு நாங்கள் மேக்கப் பண்ணுறோம். இதை பாருங்க, என் கையில் இருக்க.
சொல்லு, எவ்வளோ அழகா எங்க பாப்பா காட்டுறா பாருங்க சொல்லு.
இது பாருங்க, எவ்வளோ அழகாக எங்கள் பாப்பா காட்டுறாங்க.
அதோட பேரு பொம்மாய்.
அதோட பேர் பொம்மாய். முக்கி பொம்மாயின்னு நாங்கள் கூப்பிடுவோம்.
என்னோட ஃபேவரட் டாக்.
என்னோட ஃபேவரட் டாக் இதுதான்.
ஒரு ஐஸ்க்கு முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் ஐஸ்க்கு வைக்கலாம்.
ஒரு ஐஸ் முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட் ஐஸ் பாருங்க, எவ்வளோ அழகாக காட்டுது.
அம்மாய் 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 இருடி அம்மாய்.
கையெடு.
நான் திருப்பி விட்டுடுறேன்.
இந்த வச்சா சாப்பிடுவோம்.
தூக்கு, நிக்க வை அழகா.
பூமி பூம்
குட்டி பண்ண. ம்.
பாருங்க,
இப்ப திருஷ்டி போட்டு சொல்லு சரோ, திருஷ்டி போட்டு வைக்கிறேன்னு சொல்லு.
இதுதான் இப்போ திருஷ்டி போட்டு வைக்க போகிறோம்.
ம்.
திருஷ்டி போட்டு வச்சாச்சு.
அடி செல்லக்குட்டி, நான் அழகா காட்டியிருக்கு பாருங்க.
எங்கள் பாப்பா நெத்தி சுட்டிலாம் போட்டிருக்கு. இதோ பாருங்க, இதோ பாருங்க, எவ்வளோ அழகாக உட்காந்து பாட்டுது.
சின்ன பொண்ணு இங்க பாருங்க.
சின்ன பொண்ணு, குட்டி பாப்பா.
பூமி குட்டிப்பான்.
இது பாருங்க,
ம்.
எங்கள் வீட்டு குட்டி பொண்ணுக்கு நாங்கள் மேக்கப் பண்ணியிருக்கோம். அதுக்கு தேவைச்சுன்னு அதுக்கு பசிக்குதுன்னு சொல்லி புட்டு வச்சோம்.
சாப்பிட்டுட்டு இருக்கா சொல்லு.
பாருங்க, சாப்பிட்டுட்டு இருக்கு. நம்ம இதெல்லாம் சாப்பிடுவோம். இதோ பாருங்க, எங்கள் வீட்டு குட்டி பாப்பாவுக்கு நாங்கள் இப்போ மேக்கப் பண்ணிட்டு போகிறோம்.
மேக்கப் பண்ணியிருக்கோம்.
மேக்கப் பண்ணியிருக்கோம்.
பாருங்க எவ்வளோ அழகா உட்காந்துட்டு இருக்கா.
இதோ பாருங்க, பாருங்க எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கு. நாங்கள் கொலுசெல்லாம் போகிறோம், இடுப்பில் போகிறோம்.
ட்ரெஸ் போடலையா?
ட்ரெஸ்லாம் தெரியாது வாங்கணும்.
பாருங்க
அப்ப இங்க பாரு,
இங்க பாரு அம்மா, அம்மா இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
அம்மா குட்டி, இதோ பாருங்க,
நல்லா பாக்குறாரு.
எப்படி இருக்கேன் நானு கேளுங்க எல்லார்கிட்டயும். லைக் பண்ணுங்க, எங்க பாப்பாவை லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
எங்கள் பாப்பாவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you for வாட்சிங்.